பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
முத்தழகு எதுக்கு நம்மள வர சொன்னா தெரியலையே. முத்தழகு, முத்தழகு.
அடடே பட்டக்கா, வாங்க வாங்க. என்னக்கா ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள வந்துட்டீங்க?
அதுவா, நீ ஃபோன் பண்ணும்போது நான் இங்கன தான் சந்தையில தான் இருந்தேன். அதான் வீட்டுக்கு கூட போகாம நேரா இங்கிட்டு வந்துட்டேன். ஆமா, என்ன முத்தழகு, என்ன விஷயம்? ஃபோன்லயே சொல்லுனாலும் சொல்லாம நீ நேர்ல வாங்கன்னு சொல்லிட்டு வச்சிட்ட. என்னமோ ஏதோன்னு அவசர அவசரமா ஓடியாந்தேன்.
ஆமாக்கா, இது ஃபோன்ல சொல்ற விஷயம் இல்ல, நேர்ல தான் சொல்ல முடியும். அதனால தான் உங்களை புறப்பட்டு வீட்டுக்கு வர சொன்னேன்.
அப்படியா? அப்படி என்ன விஷயம் முத்தழகு?
போன வாரம் என்கிட்ட நீங்க கோச்சிக்கிட்டீங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆமாமா, நீதான் என்கிட்ட சொல்லாம நீ மட்டும் பசுந்தீவனத்தை உற்பத்தி செஞ்சு உன் பண்ணையில உள்ள செம்பரி ஆடுகளுக்கு கொடுத்துட்டியே. அதுக்கு இப்ப என்ன? எனக்கும் விஷயத்தை தெரியப்படுத்தினதுக்கு அப்புறம் நானும் தான் இத இப்ப என் பண்ணையில செஞ்சுட்டு வரேனே.
அக்கா, அதெல்லாம் சரியா தான் சொல்றீங்க. அப்புறம் கடைசியா கிளம்பும்போது ஒன்று சொன்னீங்களே, அதை தான் கேட்குறேன்.
ஆமா, இனிமே எதுவும் உன் பண்ணையில என்கிட்ட சொல்லாம செய்யக்கூடாதுன்னு சொன்னேனே, அத கேக்குறியா?
ஆமாக்கா, அதுக்கு தான் இப்போ உங்களை இங்க வர சொன்னேன்.
ஓஹோ, புரிஞ்சு போச்சு முத்தழகு, நல்லா புரிஞ்சு போச்சு. அப்ப நாம இப்ப புதுசா ஏதோ தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம், அப்படித்தானே? ஆமா, என்ன தகவல் யார் சொல்ல போறாங்க?
சொல்றேன்க்கா. செம்மறியாட்டிற்கான அடர் தீவனம் தயாரிக்கும் முறைகள் குறித்து காட்டுப்பாக்கம் தீவன தொழில்நுட்ப மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.C.Pandeswaran அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்போம்.
சமீப காலமாக வழக்கமான பயிர் உற்பத்தி மற்றும் வேளாண்மை அல்லாத பணிகளுக்காக நிலங்கள் பயன்படுத்தப்படுவதால் மேய்ச்சல் வளங்கள் குறைந்து கொண்டே வருகின்றன. செம்மறியாடு வளர்ப்போர் தீவிர முறையில், அதாவது இன்டென்சிவ் வளர்ப்பு முறையை மேற்கொள்வதால் அவற்றிற்கான ஊட்டச்சத்து தேவையினை தீவனத்தின் மூலியமாகவே பூர்த்தி செய்ய வேண்டியுள்ளது. ஆட்டுப்பண்ணையம் லாபகரமாக இருப்பது ஆடுகளின் இனவிருத்தி மற்றும் உற்பத்தி திறனை பொறுத்து அமைகின்றது. இதன் மூல காரணமாக திகழ்வது தீவனமாகும். செம்மறியாடுகளின் தேவைக்கேற்ப சரியான அளவிலும் விகிதத்திலும் ஊட்டச்சத்துக்களை குறைந்த செலவில் அளிப்பதனால் மட்டுமே இது சாத்தியமாகும். பொதுவாக செம்மறியாடுகள் மேய்ச்சல் மூலமாகவே வளர்க்கப்படுகின்றன. தற்பொழுது மேய்ச்சல் நிலம் இல்லாமை, ஆட்கள் பற்றாக்குறை, குறைந்த காலத்தில் அதிகப்படியான உடல் வளர்ச்சி கிடைக்கப் பெறுதல் போன்ற காரணங்களால் கொட்டில் முறையில் செம்மறியாடுகளை வளர்ப்பது அதிகரித்து கொண்டே வருகிறது. மேய்ச்சல் சரியாக இல்லாத பட்சத்தில் அடர் தீவனம் அளிப்பது முக்கியமாகும். இல்லையெனில் தீவன பயிர்களான சோளம், மக்காச்சோளம் ஆகியவற்றை சிறு துண்டுகளாக நறுக்கி காய வைத்து பயறு வகை தீவனமான தட்டைப்பயிறு, சணப்பை, வேலி மசால், அகத்திக்கீரை, முருங்கை மர இலை, மல்பெரி இலை, சூபாபுல் மர இலை ஆகியவற்றுள் ஏதேனும் இரண்டு வகைகளுடன் சேர்த்து அளிப்பதன் மூலம் எரிசத்து மற்றும் புரதச்சத்து ஆகியவற்றின் தேவையை பூர்த்தி செய்யலாம். இவற்றை பயிர் செய்து அறுவடை செய்து அளிக்க நடைமுறை செலவு அதிகம் என்பதால் முக்கியமாக கொட்டில் முறை செம்மறியாடு வளர்ப்போர் அடர்த்தீவனம் என்கின்ற கலப்பு தீவனம் தயாரித்து அளிக்கின்றனர். அடர்த்தீவனம் விலை அதிகம் என்பதால் சில பண்ணையாளர்கள் விலை குறைந்த ஈரப்பதம் அதிகம் கொண்ட தொழிற்சாலை உபப்பொருட்களான மதுபான ஆலை கழிவுகள், மரவள்ளி கிழங்கு மாவு கழிவுகள், ஸ்டார்ச் வேஸ்ட், பிஸ்கட் வேஸ்ட், புளிய மர விதை மாவு, பருத்தி நூல் ஆலை கழிவுகள் ஆகியவற்றை பயன்படுத்துகின்றனர். இவற்றுடன் தாதுப்பு கலவை என்று சொல்வார், மினரல் மிக்சர் என்பார்கள், அதையும் சாதாரண உப்பு ஆகியவற்றையும் சேர்த்து அளித்தல் நன்மை பயக்கும். வழக்கத்தில் தயாரிக்கப்படும் செம்மறி ஆடுகளுக்கான அடர்த்தீவன கலவை என்பது தானியங்கள், அதன் தவிடுகள், பயறு வகை பருப்பு தயாரிக்கும் போது கிடைக்கும் அதன் பொட்டுக்கள், உமிகள், எண்ணெய் வித்துக்களிலிருந்து எண்ணெய் பிரித்தெடுக்கும் போது கிடைக்கும் பிண்ணாக்கு வகைகளுடன் தாதுப்பு கலவை, சாதாரண உப்பு மற்றும் பிற தீவன சேர்க்கை பொருள்களை கலந்து தயாரிக்கப்படுவதாகும். தற்பொழுது எரிசத்து மிக்க தீவன மூலப்பொருட்கள் எவை என்பதை பார்ப்போம். அடர் தீவன மூலப்பொருட்களில் தானியங்களை அரைத்து எடையிட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். தானியங்களில் முக்கியமானது மக்காச்சோளம் மற்றும் அரிசி குருணையாகும். மற்றவை சிறு தானியங்களான சோளம், கம்பு, கேழ்வரகு போன்றவை விலை உயர்ந்த தானியங்களாகும். மரவள்ளிக்கிழங்கு மாவு, அதன் திப்பி, ஸ்டார்ச் மற்றும் குளுக்கோஸ் தயாரிக்கும் ஆலைகளிலிருந்து கிடைக்கும் மாவு கழிவுகள், மொலாசஸ், புளியக்கொட்டை மாவு ஆகியவற்றையும் பயன்படுத்தலாம். இவைகளிலிருந்து எரிசத்து அதிக அளவில் கிடைக்கும். செக்கு எண்ணெய் தயாரிக்கும் போது கிடைக்கும் பிண்ணாக்கு வகைகளில் எண்ணெய் 7 முதல் 10% இருக்கும் பட்சத்தில் எரிசத்தும் புரதச்சத்துடன் சேர்த்து கிடைக்கும். அடுத்ததாக நார்ச்சத்து மிக்க தீவன மூலப்பொருட்கள். அடர் தீவனம் கட்டி கட்டாமல் இருக்கவும் ஜீரணிக்கும் நார்ச்சத்து அதிகம் உள்ள தவிடு வகைகள், உதாரணமாக அரிசி தவிடு, கோதுமை தவிடு ஆகியவைகள் முக்கியமாக மூலப்பொருட்களாக சேர்க்கப்படுகின்றன. இதற்கு மாற்றாக பாதி அளவு பயிர் வகை பொட்டுக்கள், அதன் உமிகள் ஆகியவற்றையும் பயன்படுத்தலாம். இவற்றில் நடுத்தர அளவில் புரதச்சத்தும் எரிச்சத்து, நார்ச்சத்து ஆகிய ஊட்டச்சத்துக்களுடன் பாஸ்பரஸ் என்ற தாதுப்பும் அதிகம் இருக்கும். எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிட்டை பயன்படுத்தினால் தீவனத்தை அதிக நாட்கள் கெடாமல் வைத்து கொள்ளலாம். அடுத்ததாக புரதச்சத்து மிக்க மூலப்பொருட்கள். அடர் தீவனம் தயாரிக்க விலையுயர்ந்த பொருளாக சேர்க்கப்படுவது பிண்ணாக்கு வகைகளாகும். கடலை பிண்ணாக்கு, சோயா பிண்ணாக்கு ஆகியவற்றில் 45% புரதச்சத்து உள்ளதால் விலை அதிகமாக இருக்கும். எள்ளு பிண்ணாக்கு, தேங்காய் பிண்ணாக்கு, சூரியகாந்தி பிண்ணாக்கு, கடுகு பிண்ணாக்கு, பருத்தி கொட்டை பிண்ணாக்கு ஆகியவற்றில் 25 முதல் 35% வரை புரதச்சத்து இருப்பதால் விலை சற்று குறைவாக இருக்கும். விலை எந்த சமயத்தில் எது குறைந்து இருக்கின்றதோ அதை வாங்கி அடர் தீவனம் தயாரிக்க பயன்படுத்த வேண்டும். அடுத்தது தாது சத்து மிக்கவை. தாது உப்பு கலவையில் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், கந்தகம், இரும்புச்சத்து, தாமிரம், துத்தநாகம், அயோடின், கோபால்ட், மேங்கனீஸ் போன்ற தாது பொருட்கள், மினரல்ஸ் என்று சொல்வார்கள், இவையெல்லாம் இருக்கின்றன. இவை முக்கியமாக ஊட்டச்சத்துக்களை உடல் உபயோகிக்கவும் நொதிகள், ஹார்மோன்கள் உற்பத்திக்கு உதவி புரிவதோடு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகவும் உதவுகின்றன. சாதாரண உப்பு சுவைக்காகவும் மற்றும் நேர் மற்றும் எதிர்வினை அயனிகளாக உடலில் செயல்படுகின்றன. இவற்றை தவிர்த்து மற்ற தீவன சேர்க்கை பொருள்களாக வைட்டமின் கலவை, ஜீரண நொதி கலவை, புரோபயாட்டிக் ஆகியவற்றையும் மிக மிக சிறிய அளவில் சேர்த்து அடர் தீவனம் தயாரிக்கப்படுகிறது. ஆகவே இவ்வாறு 5 விதமான தீவன மூலப்பொருட்கள், உதாரணத்துக்கு எரிச்சத்து மிக்கவை, புரதச்சத்து மிக்கவை, நார்ச்சத்து மிக்கவை, தாது உப்புக்கள் மிக்கவை என இவ்வாறு பல வகையான மூலப்பொருட்களை சேர்த்து ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் சேர்த்து நன்கு கலந்து தயாரிக்கப்படும் அடர் தீவனத்தில் ஆடுகளின் வளர்ச்சிக்கு தேவைப்படும் எரிச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாதுப்புச்சத்து மற்றும் வைட்டமின்கள் கிடைக்கப்படுகின்றன. செம்மறி ஆடுகளுக்கு அதன் வயதுக்கேற்ப 4 வகையான அடர் தீவனம் தயார் செய்ய வேண்டும். அதாவது இறைச்சிக்காக வளர்க்கப்படும் குட்டிகளுக்கு 3 விதமாகவும், வளர்ந்த ஆடுகளுக்கு ஒரு விதமாக தயாரிப்பது சிறந்ததாகும். இளம் குட்டிகளுக்கு, அதாவது 3 வார வயதிலிருந்து 3 மாதம் வயது வரை புரதச்சத்து அதிகம் தேவைப்படுவதால் பிண்ணாக்கு சேர்த்தல் அளவு சற்று அதிகரித்தும் தவிட்டின் அளவு சற்று குறைத்தும் தயாரிக்க வேண்டும். உதாரணமாக இளம் குட்டிகளுக்கு, அதாவது 3 வாரம் முதல் 3 மாதம் வயது வரை உள்ளவைகளுக்கு தானியங்களை 55%, பிண்ணாக்கு வகைகள் 27%, தவிடு அல்லது பொட்டு வகைகள் 15%, தாதுப்பு கலவை 2%, சாதாரண உப்பு 1% என மொத்தம் 100 கிலோவிற்கு இவ்வாறாக கலந்து தயாரிக்க வேண்டும். வளரும் குட்டிகள், அதாவது 4 மாத வயதிலிருந்து 6 மாதம் வரை, இவைகளுக்கு புரதச்சத்து சற்று குறைவாக தேவைப்படும். ஆகவே பிண்ணாக்கு 17% குறைத்து கொள்ள வேண்டும். தானியங்கள் அதே 55%, தவிடு பொட்டு வகைகள் 10% அதிகரித்து 25%, தாதுப்பு கலவை 2%, சாதாரண உப்பு 1% என வளரும் குட்டிகளுக்கு அடர் தீவனம் தயாரித்து அளிக்க வேண்டும். வளர்ந்த குட்டிகள், அதாவது 7 மாத வயதிலிருந்து விற்பனை செய்யும் வரை, இறைச்சிக்காக விற்பனை செய்தால் 12 மாதம் அல்லது 10 மாதம் வயது வரை தானியங்கள் 50%, பிண்ணாக்கு வகைகள் 25%, தவிடு அல்லது பொட்டு இவைகள் 23%, தாதுப்பு கலவை 2%, சாதாரண உப்பு 1% என 100 கிலோவிற்கு இவ்வாறு தயாரித்து அளிக்கப்பட வேண்டும். இப்படி தயாரிக்கப்பட்ட அடர்த்தீவன கலவையை குட்டிகளுக்கு அதன் உடல் எடையில் 1%, அதாவது 10 கிலோ உடல் எடை என்றால் 100 கிராம் என்ற அளவிலும், 20 கிலோ உடல் எடை என்றால் 200 கிராம் என்ற அளவிலும் கொடுக்கலாம். இதன் அளவு மற்ற நார்ச்சத்து மிக்க புல் வகையை பொறுத்தும் மேய்ச்சல் நிலத்தன்மை மற்றும் மேய்ச்சல் கால அளவு ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் அதிகப்படுத்தியோ அல்லது குறைத்தோ அளிக்கலாம். வளர்ந்த செம்மறி ஆடுகளுக்கு தானிய வகைகள் 45%, பிண்ணாக்கு வகைகள் 22%, தவிடு வகைகள் 30%, தாதுப்பு கலவை 2% மற்றும் சாதாரண உப்பு 1% மொத்தம் 100 கிலோ தயாரிக்க இவ்வாறு பயன்படுத்தலாம். இந்த வளர்ந்த ஆடுகள் உடல் எடை 30 முதல் 40 கிலோ வரை இருக்கும் பட்சத்தில் அவற்றிற்கு 250 கிராம் முதல் 400 கிராம் வரை அடர்த்தீவனம் அதன் மேய்ச்சல் தன்மை மற்றும் புற்களின் அளவு மற்றும் வகைப்பாடு ஆகியவற்றை பொறுத்து அளிக்க வேண்டும். வளர்ந்த ஆட்டிற்கு 1 கிலோ முதல் 1.25 கிலோ வரை உலர்பொருள் அடிப்படையில் மொத்த தீவனம் தேவைப்படும். இதில் 400 கிராம் வரை அடர் தீவனமாக அளிக்கலாம். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சிறந்த விலை குறைந்த செம்மறி ஆடுகளுக்கான அடர் தீவனம் தயாரித்து பயன்பெற வேண்டுமென விவசாய பெருமக்களை வாழ்த்துகிறேன்.
என்ன பட்டக்கா, செம்மறி ஆட்டிற்கான அடர் தீவனம் தயாரிக்கும் முறைகள் குறித்து காட்டுப்பாக்கம் தீவன தொழில்நுட்ப மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.C.Pandeswaran அவங்க தகவல்களை எம்புட்டு அருமையா சொன்னாங்கல்ல.
கேட்டேன் புள்ள, நல்லாவே கேட்டேன். அதிகரிச்சுட்டு வர செம்பரி ஆட்டு வளர்ப்புல நம்ம நினைச்ச லாபத்தை அடையணும்னா அதுக்கு அடர் தீவனம் தயாரிச்சு கொடுக்கறது தான் சரின்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
சரியா சொன்னீங்கக்கா. அடர் தீவனம் தயாரிக்க என்னென்ன உபப்பொருட்கள் வேணும், அத எப்படி தயாரிக்கணும்னு இப்படி எல்லா விவரத்தையும் தெளிவா புரிய வச்சுட்டாங்க.
ஆமா முத்தழகு, செம்பரி ஆடுகளுக்கு வயதுக்கேத்தா போல அடர் தீவனம் கொடுத்தா நல்ல ஆரோக்கியமான வகையில செம்மறி ஆடு வளர்ப்பு செஞ்சு அதுல நல்ல லாபத்தை பார்க்கலாம்னு இப்போ புரியுது.
அக்கா, நீங்க சொன்ன மாதிரியே உங்களுக்கும் தகவலை தெரிய வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு திருப்தி தானே?
திருப்தி இல்லையா பின்ன? இப்பதான் உன் மேல இருந்த கோபம் எனக்கு முழுசா குறைஞ்சுது.
அட பாருங்களேன்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் உயிரால் வரும் சப்பை நோயென்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
தென்னையில் வறட்சி மேலாண்மை. போதிய தண்ணீர் வசதியுள்ள காலங்களில் பெரும்பாலான நம் உழவர்கள் தென்னைக்கு தேவைக்கும் அதிகமாகவே தண்ணீர் பாய்ச்சுகின்றனர். சில வட்டப்பாத்திகளில் பாசிப்படியும் அளவிற்கு நீர் தேக்கி நிறுத்தப்படுகிறது.
வேர் மண்டலத்தில் காற்றோட்டம் இருந்தால்தான் எந்த ஒரு பயிருமே நன்கு வினையாற்றி நல்ல பலனை தரும். தேவைக்கும் அதிகமாக நீரை தேக்கி நிறுத்துவதால் நன்மை செய்யும் நுண்ணுயிர்களின் செயல்திறன் குறையும். ஊட்டச்சத்துக்கள் விரயமாகி குறும்பைகள் மற்றும் இளங்காய்கள் உதிரும். பல்வேறு ஊட்டச்சத்து சுழற்சிகள் தடைப்படும். கடுமையான மழை பொழிவுக்கு பின்னர் வேர் மண்டலத்தில் ஏற்படும் மாறுதல்கள் காரணமாக தென்னை மட்டைகள் மஞ்சள் நிறமடைந்து சிறுத்து காணப்படும். தண்ணீரை தொடர்ந்து தேக்கி நிறுத்துவதால் மரங்களின் வேர்கள் ஆழமாகவும் பக்கவாட்டிலும் பரந்து விரிந்து செல்வது தடுக்கப்படும். இது போன்ற நீர் உபரி சூழலுக்கு பழக்கப்பட்ட தென்னை மரங்கள் வறட்சி காலங்களில் அதிக பாதிப்புக்கு உள்ளாகும். எனவே போதிய நீர்ப்பாசன வசதிகள் இருக்கும் பொழுது உழவர்கள் காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையான உத்திகளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவதாக நிலப்போர்வை அமைத்தல் பற்றி தெரிந்து கொள்வோம். நிலப்போர்வை அமைத்தல் என்பது மண்ணின் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவும் ஒரு மிக எளிய தொழில்நுட்பமாகும். இம்முறையில் கீழே விழும் காய்ந்த தென்னை மட்டையின் அடிப்பகுதியை வெட்டிவிட்டு ஓலைகளை வட்டப்பாத்திகளில் 2 அல்லது 3 அடுக்குகள் பரப்ப வேண்டும். ஒரு பாத்திக்கு 15 முதல் 20 ஓலைகள் தேவைப்படும். ஓலைகளை 2-3 துண்டுகளாக வெட்டியும் போடலாம். போதிய தண்ணீர் இருந்தால் இந்த ஓலைகள் மக்கி நல்லதொரு எருவாகவும் அமையும். ரசாயன உரங்களை இடும்பொழுது ஓலைகளை ஒதுக்கிவிட்டு உரங்களை வட்டப்பாத்திகளில் இடலாம். ஓலைகள் மக்க ஆரம்பிக்கும் பொழுது புதிய ஓலைகளை அதன் மேல் பரப்ப வேண்டும். நிலப்போர்வை அமைத்தலால் மண்ணின் ஈரப்பதம் காக்கப்படுகிறது. மேலும் இயற்கையான முறையில் களைகளும் கட்டுப்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக உரிமட்டை பதித்தல் பற்றி தெரிந்து கொள்வோம். 2 மீட்டர் ஆழம் கொண்ட வட்டப்பாத்திகளில் நார்பகுதி கீழ் இருக்குமாறும் கனமான மட்டை பகுதி மேல் இருக்குமாறும் உரிமட்டைகளை வைக்க வேண்டும். ஒரு பாத்திக்கு 100 முதல் 250 உரிமட்டைகள் தேவைப்படும். ஒரு காய்ந்த மட்டை அதன் எடையில் 3 முதல் 5% நீர் பிடிக்கும் திறனை கொண்டுள்ளது. இந்த மட்டைகளில் கடினமான மேல் பகுதி நீர் ஆவியாதலை கட்டுப்படுத்தும். இம்மட்டைகள் 3-4 ஆண்டுகள் வரை அழிவில்லாமல் இருக்கும். மற்றொரு முறையில் இரு தென்னை வரிசைகளுக்கிடையில் அரை மீட்டர் ஆழம், அரை மீட்டர் அகலம் மற்றும் 3 மீட்டர் நீளம் கொண்ட குழிகளை ஏற்படுத்தி அதில் தென்னை உரிமட்டைகளின் நார்ப்பகுதி மேல் நோக்கி இருக்கும் வண்ணம் அடுக்கி அவற்றை மண்ணால் மூடிவிட வேண்டும். இதன் மூலம் பருவ காலங்களில் மண்ணில் உட்புகும் நீரை இரு தென்னை வரிசைகளுக்கு இடையில் சேமித்து மண்ணின் ஈரப்பதத்தை காக்கலாம். அடுத்ததாக தென்னை நார் கழிவு இடுதல். ஒரு பாத்திக்கு 50 கிலோ என்ற அளவில் தென்னை நார் கழிவை இட்டு மூடிவிடலாம். மக்கிய தென்னை நார் கழிவு உரத்தை இடுவதால் மண்ணின் பல்வேறு பௌதீக பண்புகளான மண்ணின் கட்டமைப்பு, பொலப்பொலப்பு தன்மை மற்றும் நீர்பிடிப்பு திறன் ஆகியவை மேம்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
வேளாண் கழிவுகள், பசுந்தாள் உரங்களை பரப்புதல் பற்றி பார்ப்போம். வேளாண் பணிகளிலிருந்து கிடைக்கும் புல் மற்றும் களைகளையும் கிளைரிசிடியா போன்ற பசுந்தாள் உரங்களையும் ஒரு பாத்திக்கு 25 கிலோ என்ற அளவில் பரப்பி உயிர் மூடாக்கு அமைத்து மண்ணின் ஈரப்பதத்தை காக்கலாம். இதனால் மண்ணின் ஈரப்பதம் காக்கப்படுவதோடு நல்லதொரு உரமாகவும் அமையும். ஒரு பயிர் தன் வாழ்க்கையின் சந்திக்கும் பல்வேறு இடர்பாடுகளான வறட்சி, பூச்சி நோய் தாக்குதல், பனி போன்றவற்றிலிருந்து பயிருக்கு தாங்கும் திறனை சாம்பல் சத்து அளிக்கின்றது. எனவே பரிந்துரைக்கப்படும் சாம்பல் சத்து உரத்தை விட 50% கூடுதலாக இட்டு பயிர்களுக்கு வறட்சியை தாங்கும் திறனை அதிகரிக்கலாம். பாத்திக்கு 150 கிலோ என்ற அளவில் ஆற்று வண்டல் மண்ணை பாத்திகளில் இடலாம். இதனால் மண்ணின் பௌதீக பண்புகள் மேம்பட்டு நீர்த்திறன் அதிகரிக்கிறது. வண்டல் மண்ணில் அதிக ஊட்டச்சத்துக்கள் உள்ளதால் மண் வளம் மேம்படுத்தப்படுகின்றது. நீர் மிகுந்துள்ள நேரங்களில் பசுந்தாள் உரங்களான சணப்பை, தக்கைப்பூண்டு, கொள்ளு, கொழுஞ்சி, கலப்பக்கோணியம் ஆகியவற்றை தோப்புகளில் விதைத்துவிட்டால் அவை உயிர் மூடாக்காக செயலாற்றி மண் வெப்பமடைவதை தடுத்து நிறுத்துகின்றன. மேலும் தேவையற்ற களைகளும் இதனால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. பசுந்தாள் உரங்களை 40 முதல் 45 நாட்களில் மடக்கி உழுவதால் மண்ணின் நீர்பிடிப்பு திறன் அதிகரித்து மண் வளம் மேம்படுத்தப்படுகிறது. வரப்புகளின் ஓரப்பகுதிகளில் சவுக்கு, தேக்கு போன்ற மரங்களை நட்டும் செவ்வரளி, செம்பருத்தி போன்ற செடிகளை வைத்தும் மண்ணின் ஈரப்பதத்தை காக்கலாம். இவை உயிர் வேலியாக அமைவதோடு மட்டுமல்லாமல் நன்மை செய்யும் பூச்சிகளின் எண்ணிக்கையை அதிகரித்து தென்னந்தோப்புகளில் மகரந்த சேர்க்கைக்கு வித்திடுகிறது. மண் அரிமானம் பெருமளவு தடுக்கப்பட்டு மேல்மண் அடுக்கின் ஈரமும் காக்கப்படுகின்றது. வயலின் தாழ்வான பகுதிகளில் பண்ணை குட்டைகள் அமைத்து மழைக்காலங்களில் நீரை சேமிக்கலாம். இதனால் கிணறுகள் வறண்டு விடாமல் பாதுகாக்கப்படுவதுடன் இந்த குட்டைகளில் தேங்கியிருக்கும் நீர் வறட்சி காலங்களில் மிகவும் கை கொடுக்கும். மழை காலங்களில் இரண்டு மரங்களுக்கிடையில் சரிவை உண்டாக்குதல், ஊட உழவு செய்தல், மண்ணை கிளறிவிட்டு நீர் உட்புகு திறனை அதிகரித்தல், உயர் வரப்புகள் அமைத்து தண்ணீரை தேக்குதல், வறட்சியை தாங்கும் ரகங்களை சாகுபடி செய்தல், சிக்கன நீர்ப்பாசன முறைகளான சொட்டு நீர்ப்பாசன முறையை பின்பற்றுதல் ஆகிய செயல்பாடுகள் மூலமாகவும் தென்னையை வறட்சியிலிருந்து பாதுகாக்கலாம். கடுமையான வறட்சி காலங்களில் அடிமட்டைகளை வெட்டிவிடுதல், ரசாயன உரங்களை முடிந்தவரை தவிர்த்தல், அங்கக உரங்களை அதிக அளவு இடுதல் போன்ற உத்திகளையும் கையாண்டு வறட்சியிலும் தென்னையை வாழ வைக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை நார்க்கழிவு தானே பண்ணையில நல்ல உரமாமே. தென்னை நார்க்கழிவு தானே பண்ணையில நல்ல உரமாமே. மண்ணுல ஈரம் தங்கி நிற்கும் நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். மண்ணுல ஈரம் தங்கிய நிற்கும் நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. முற்றத்துல 100 கிலோ தென்னை நார்க்கழிவே முறையாக 5க்கு 3 மீட்டரிலே பரப்பு. முற்றத்திலே 100 கிலோ தென்னை நார்க்கழிவே முறையாக 5க்கு 3 மீட்டரிலே பரப்பு. மற்றதன் மேல் ஒரு புட்டி பூஞ்சால வித்து, மற்றதன் மேல் ஒரு புட்டி பூஞ்சால வித்து தெளிச்சு அதன் மேலே 100 கிலோ கழிவு, தெளிச்சு அதன் மேலே 100 கிலோ கழிவு. இட்டதன் மேல் 1 கிலோ யூரியா போட்டு ஈரப்பதம் 200 சதம் சேர்த்து பிறகு, இட்டதன் மேல் 1 கிலோ யூரியா போட்டு ஈரப்பதம் 200% சேர்த்து பிறகு மொத்தத்துல மாறி மாறி பத்தடுக்கு அமைச்சு, மொத்தத்துல மாறி மாறி பத்தடுக்கு அமைச்சு 30 நாள் காத்து வந்தா சத்தான எருவு, 30 நாள் காத்து வந்தா சத்தான எருவு. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.